Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸை ஆன்சர்ஸோட பார்க்க போறோம். நம்ம சேனல்ல வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, இந்திய வெள்ளி புரட்சியின் தாய் என்று அழைக்கப்படுபவர் யார்? Option A Fatima Beevi, option B Pratibha Patil, option C Annie Besant, option D Indira Gandhi. இந்திய வெள்ளி புரட்சியின் தாய் என்று அழைக்கப்படுபவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி இந்திரா காந்தி. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் எந்த எரிபொருள் பயன்படுத்தப்படுகிறது? கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் எந்த எரிபொருள் பயன்படுத்துகிறது பயன்படுத்தப்படுகிறது? Option A methane, option B uranium, option C hydrogen, option D நிலக்கரி. கூடங்குளம் அணுமின் அணுமின் நிலையத்தில் எந்த எரிபொருள் பயன்படுத்தப்படுகிறது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி யுரேனியம். மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மனிதன் மனிதனாக வாழ மனிதனுக்கு கூறிய அறிவுரை எது? மனிதன் மனிதனாக வாழ மனிதனுக்கு கூறிய அறிவுரை எது? Option A Thirukkural, option B Kambaramayanam, option C பழமொழி நானூறு. மனிதன் மனிதனாக வாழ மனிதனுக்கு கூறிய அறிவுரை எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ திருக்குறள். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். திருக்குறளை வடமொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? திருக்குறளை வடமொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? Option A G U Pope, option B Veeramamunivar, option C Appa Dikshitar, option D Caldwell. திருக்குறளை வடமொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் அப்பா தீட்சிதர்.